நாட்கள் ஆகும் நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி நிறைய ஸ்கூல்ல போய் குழந்தைகளுக்கு எங்களால முடிஞ்ச உதவி, முதியோர்களுக்கு உதவி எல்லாம் அவங்களோட சேர்ந்து நிறைய விஷயத்த போல்டா, நானே இல்லைனாலும் ரோஷினி பார்த்துக்கோ அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே, அதாவது ரோஷினிக்கு பின்னால நாங்க இருந்தாலுமே எல்லா விஷயத்தையுமே அவ தான் முன்னெடுத்து போல்டா போய் செய்வான். அந்த விஷயத்துலலாம் எங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கும். ரோஷினி அந்த சின்னமாவே நீ மாறிட்ட, அந்த மர்மேடு, அந்த வந்து நாங்க வந்து எங்களோட இறைவி அறக்கட்டையில ஒரு கடல் கண்ணியை வந்து லோகோவா வச்சிருக்கோம். ஏன் அந்த கடல் கன்னி தெரியுமா? பிரபஞ்சத்துல கடவுள் படைத்த பிரபஞ்சத்திலேயே அந்த கடல் கன்னி வந்து என்னன்னா அந்த மீனுக்கு தான் வந்து தன்னோட ஜெண்டர், அந்த ஜெண்டர் உடனே மாத்திக்கக்கூடிய தன்மை அந்த மீனுக்கு தான் இருக்கு. மீனை பார்த்தோன்னே ஆம்பளை மீன் பொம்பளை மீன் சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா அந்த மீனுக்கு தான் தன்னோட ஜெண்டரை உடனே மாத்திக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இங்க வர வெளி சமூகத்தினர் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் திருநங்கையா திருநம்பியா மாறும்போது ஒரு நிமிஷத்துல அந்த முடிவெடுத்து வெளியே வந்துடுறாங்க. சோ அதனால அந்த சின்னத்தை கூட நாங்க பார்த்து பார்த்து வச்சோம். சோ அந்த லோகோவை கூட நீ தான் ரோஷினி அந்த லோகோ. சோ நீ வந்து மக்களுக்கு என்ன போய் செய்ய போற, ப்ரிப்பேர் ஆகு, பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் நாங்க சொல்லிக்கிட்டே நிறைய விஷயம் பேசுவோம். அப்படி பேசும்போது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஒரு குழு அமைக்கணும்னு வாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் அதுக்கு நம்ம ஒரு 20 பேர் வேணுமே, 25 பேர் வேணுமே. அதாவது அரசியல்னு தெரியாமலே நாங்க அரசியல் பேசிக்கிட்டு இருந்திருக்கோம் அப்பெல்லாம். அதெல்லாம் வந்து எங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that பேசுவாங்க அவங்க. ஒவ்வொரு குழுலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு குழு ஆரம்பிக்கணும். அந்த குழுவை வச்சு அந்த ஊர் மக்களுக்கு என்னென்ன பண்றது, அந்த ஊர்ல இருக்க குழந்தைகள் என்னென்ன பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, ஆண் குழந்தை பெண் குழந்தை இந்த பாகுபாடு இல்லாம எந்தெந்த குழந்தை உண்மையாவே பாலியல் தொல்லையில ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுக்கலாம். அந்த குழந்தைங்களை வீட்டை விட்டு வெளியே வராத அளவுக்கு பேரண்ட்ஸோட சேர்க்கறதுக்கான பணிகளை நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு நிறைய இது வந்து நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுகு தான். அந்த ஒரு கடுகு இந்த அளவுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. இந்த மாதிரி சமூக சேவை செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து 6 வருஷத்தை நாங்க கடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் ஒரு ஃபோன் கால் 2026, நான் எதிர்பார்க்கல. ஆனா நாதன் சார் கால் பண்ணும்போது எனக்கே, சார் என்ன உண்மையா ஜோக் அடிக்கிறீங்களா? இல்லம்மா நிஜமா தான் சொல்றேன், நீ கூப்பிடு, ரோஷினியை கூப்பிடு. சார் ஷியோரா நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நானும் சொல்லிட்டு இருக்கேன், அவ இப்ப ஊருக்கு போயிருக்கா. ஏன்னா அவளோட பயணத்தை என்னதான் எங்க கூட இருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் இல்லையா? அவளோட பயணத்தை தொடங்கறதுக்காக திருச்சியில போய் ரோஷினி அறக்கட்டளை, அவளுக்கு வந்து குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ குழந்தையில பட்ட துன்பம், குழந்தைங்க வந்து அபியூஸ் ஆகுறது, பாலியல் தொல்லை கொடுக்கறது, அதனால வீட்டை விட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை அவ எதிர்கொண்டு போராடணும்னு சொல்றதுக்காக அந்த போராட்ட காலத்துல குழந்தைகளுக்காகவும் முதியோர்களுக்காகவும் பழங்குடியினருக்காகவும் ரோஷினி அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை தொடங்கி அதுல அது மூலியமா நான் குழந்தைகளை பாதுகாக்கணும். நான் வந்து ஒரு திருநங்கையா, எனக்கு ஒரு தாய்மை இல்லை, ஆனா நான் பல குழந்தைங்களுக்கு தாய்மையை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறைவி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அவங்க உருவாக்கி அதுல பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு போன் கால் பண்ணேன், ரோஷினி ஒண்ணு சொல்லட்டுமா, ரெடியா இருக்கியா? 20-25 காலு. இவர் எனக்கு சொன்ன பிறகு எனக்கு கையும் காலும் ஓடல சுத்தமா. என்னடா சட்டமன்ற தொகுதின்றாங்க, அரசியல்ன்றாங்க, இதுல எப்படி நம்ம டிராவல் பண்ண போறோம், நான் அவளை எப்படி நம்பி நாதன் கூட அனுப்புறது, முதல் நாதன் சார் கூட அனுப்புறது அரசியல்ன்றாரே, அவருக்கு அது அரசியல் பல கை வந்த கலையா இருக்கலாம், எங்களுக்கு வந்து புதுசு இல்ல. அந்த காலத்துல இவ்வளவு எப்படி நான் அனுப்புறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். சரி போன் அடிச்சு அடிச்சு பாக்குறேன், எடுக்கவே இல்லை. கடைசியா எடுத்துட்டான். ரோஷினிமா ஒரு இம்பார்ட்டன்ட், நாம் தமிழர் கட்சி நம்ம எப்பயுமே பேசுவோம் இல்லையா, சீமான் அண்ணா நம்ம போய் பார்க்கணும்னு நிறைய பேசுவோம் இல்லையா? ஆமா, அந்த கட்சியில உன்னை கூப்பிடுறாங்க, போ ஃபாத்தி, அங்க போய் சும்மா நின்றுட்டு இருக்கணும், நான் வரமாட்டேன், கட்சினாலே சும்மா நிக்கதான் கூப்பிடுவாங்க, நான் வரமாட்டேன். இல்ல இல்ல ரோஷினி, இது நமக்கான களம், உனக்கான போர்க்களம். அந்த போர்க்களத்துல தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் குரல் கொடுக்க ஒரு நொடி உனக்கு கிடைச்சிருக்கு. அந்த களத்தை நீ பயன்படுத்திக்கிற மாதிரி சட்டமன்ற தேர்தல உன்னை வந்து வேட்பாளராக நிறுத்த விரும்புறாங்கன்னொடனே அவ ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாயிட்டா, ஃப்ரீஸ் ஆயிட்டா. ஏ நிஜமாதான் சொல்றியா? நிஜமாதான் நான் நாதனுக்கு கனெக்ட் பண்றேன், நீ பேசினோடனே. அதுக்கப்புறம் பேசி அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் எங்களுக்குமே நம்பிக்கை இல்லை. மேபி எங்களை மாதிரி ஒரு 10 பேர் அவங்க பார்த்திருப்பாங்க. சரி நம்ம அந்த 10 பேர்ல ஒருத்தரா நின்று ஃபேஸ் பண்ணலாமே அந்த விஷயத்தன்னு சொல்லிட்டு நம்பவே இல்லை. அன்னைக்கு அண்ணா சீமான் அண்ணனை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு நிமிஷம் குசு குசு பேசிக்கிட்டோம். ஏய் உண்மையா தாண்டி அவர் கூட உட்காந்துருக்கோம், நம்ம அண்ணா தாண்டி உட்காந்துருக்கோம். ஏன்னா அவரை கும்பல்ல பார்த்திருக்கோம், பிரச்சாரத்துல பார்த்திருக்கோம், மேடையில நல்லா ஆக்ரோஷமா பேசுற வீர வார்த்தைகளை கேட்டிருக்கோம். தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் பேசும்போது நாங்களாம் வேற வைப் ஆயிருவோம். அந்த நொடிக்கு அப்புறம் 1 to 1 உட்காரும் போது இந்த சிங்கத்தை நேர்ல பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும் இல்லையா, ஐயோ ஒரு பக்கம் என்ன சொல்லுவாங்க, பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி ஒரு ஃபியர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணா ஒரே வார்த்தை சொன்னாங்க, மேடன் ஏறிட்டா ஒரு திமிரு இருக்கா, தைரியம் இருக்கா, அடிச்சு தூள் கலப்புங்க பாத்துக்கலான்னும் போது அப்பதான் எங்களுக்கு உயிரே வந்தது. சரி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரோஷினிய வந்து உங்களை நம்பி வில்லிவாக்க தொகுதி மக்களை மட்டும் நம்பி மட்டும்தான் நான் உங்களை அனுப்புறேன். என்னை நம்பி எப்படி இருந்தாலும் இப்ப உங்களை நம்பி அவ வந்து உங்க தொகுதிக்கு வரா. உங்க குழந்தை உங்க மகன், கண்டிப்பா பாத்துக்கங்க. அவளோட ஒர்க்கை பத்தியும் அவளோட சர்வீஸை பத்தியும் சொல்ல வேணாம். அரசியல் வேணா புதுசா இருக்கலாம், மக்களோ மக்கள் சேவையோ புதுசு இல்ல, கைவந்த கலை. 24/7 ஆக்டிவ் மோட்ல இருக்கிற வைப்ல இருக்கிற நாங்கள எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றத அண்ணா பார்த்துப்பாரு. எங்க சேவையை மட்டும் உங்களுக்கு செய்யறதுக்கு ரோஷினி எப்பயுமே கடமைப்பட்டுருவா. அவ கண்டிப்பா எங்க போய் உக்காரணுமோ, அதாவது கூத்தாடின்ற வார்த்தையை சொல்லி 2-3 நாளா ட்ரோல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. யார் தான் கூத்தாடல? அன்னைக்கு ஆண்ட அரசன் முதல் இன்னைக்கு ஆள்ற அரசியல்வாதி வரை கூத்தாடிகள் தான். அதனால இவனும் கூத்தாடியா இருந்தாலும் நாளைக்கு அண்ணாவோட அண்ணா கூட பயணம் செஞ்சு அந்த சட்டமன்ற தொகுதியில போய் உக்காந்து வாழ்க்கையில இன்னும் பெரிய லெவல்ல போய் டெல்லி லெவல்ல அவ வளரணும்னு என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
நமக்காக வந்திருக்க நம்ம சகோதரி வில்லிவாக்க சட்டமன்ற வெற்றி வேட்பாளர் ரோஷினி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவங்க கண்டிப்பா வெற்றி வேட்பாளர் தானே. டிஃபரெண்டா நம்ம வில்லிவாக்கம் தொகுதியில மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு அண்ணன். கண்டிப்பா தானே? அந்த மாற்றத்தை நம்ம ஸ்டார் இல்ல, அவங்க சூப்பர் ஸ்டார். நம்ம போக வேண்டிய இடம் பெரிய இடத்துக்கு போக போறோம். ரோஷினி அம்மாவோட நாங்கெல்லாம் கை கோத்து வர போறோம். சரிங்களாம்மா? வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எம்முடைய அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுடைய வழிகாட்டுதலில் அவருடைய நல்லாசியுடன் போட்டியிடக்கூடிய எங்கள் அன்பு சகோதரி களப்போராளியாக எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தக்கூடிய வேட்பாளராக எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய சகோதரி ரோஷினி அவர்களுக்கு முதலில் புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய தொகுதி இந்த தேர்தலில் ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாற்றி 2026 தேர்தலில் முதல் வெற்றியை தருவோம் என்பதை இங்கே பதிவு செய்து, மேலும் அதற்காக களம் செய்ய நாம் எதற்கும் தயங்காமல் கடந்த 2021 பெற்ற வாக்குகளை விட 3 மடங்கு என்பதை உறுதி செய்து எங்களுடைய வெற்றியே இந்த முதல் வெற்றியாக இருக்கும் என்பதை நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி வில்லிவாக்கம் சட்டமன்றம். மேலும் நாம் தமிழர் கட்சி ஒரு புரட்சி செய்திருக்கிறது. பழனி தொகுதியிலே ஒரு பழங்குடி பெண் சகோதரி முருகேசியை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த வெற்றியை போல அங்கே உறுதி செய்வார்கள் என்பதை நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த சட்டமன்றத்தை சார்ந்த என் அன்பு தாய் தமிழ் சொந்தங்களே, அன்போடு வேண்டிக் கொள்வது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் அனைவரும் இது நம்முடைய குடும்ப நிகழ்வாக மட்டுமே எண்ணாமல் இது நம்முடைய இனத்திற்கான வெற்றி என்பதை எண்ணத்தில் வைத்து இந்த தேர்தலை நாம் மிகவும் தீவிரமாக களப்பணி செய்ய வேண்டும். இந்த 20 நாட்கள், அதாவது தேர்தல் 20 நாட்கள் நம்முடைய குடும்பம் எப்படி நாம் குடும்பத்திற்காக உழைக்கின்றோமோ அப்படி இந்த தேர்தலில் நாம் களப்பணி செய்ய வேண்டும். மாநாட்டிற்கு ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்தை நிச்சயம் அழைத்து வர வேண்டும். இந்த மாநாடு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு வெற்றி பெறக்கூடிய மாநாடு. அதில் நம்முடைய பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். வில்லிவாக்கத்தை சார்ந்த உறவுகள் நிச்சயமாக தங்கள் குடும்பத்தை அழைத்து வர வேண்டும். இந்த மாநாட்டிலே அண்ணன் அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு அறிக்கையும் ஆகச்சிறந்த அறிக்கை என்பதை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்கு மாநாட்டிற்கு நீங்கள் அனைவரும் உங்களுடைய குடும்பத்தை அழைத்து வர வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய அன்பு சகோதரர் திரு மணிகண்டன் அவர்கள் இந்த தேர்தலிலே மிக சிறப்பாக களப்பணி செய்வதற்கு எங்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்த வேண்டும். அதற்கு உங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கே கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வது, மாநாடுக்கு இன்னும் 20 நாட்கள் தான் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தை அனைவரையும் அழைத்து வர வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
என்றுமே அண்ணன் ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவர். இந்த தேர்தலிலும் ஒரு மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவருக்கு வாய்ப்பளித்ததன் மூலமாக பிற அரசியல் கட்சிகளுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக அண்ணன் விளங்கியிருக்கிறார். வேறு யாருமே செய்ய துணியாத ஒரு விஷயம், ஒரு முடிவு அண்ணன் எடுத்திருக்கிறார். அதுவும் அவரை வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு அவரை நிறுத்தியிருப்பது இந்த வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியுடைய நிர்வாகிகள் மீது அண்ணன் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்பதை காட்டுகிறது. எவ்வளவு தொகுதி இருக்கு, சென்னையில 16 சட்டமன்ற தொகுதி இருக்கு. நானும் அண்ணன் கலைஞர் போன்ற ஒரு 16 சட்டமன்ற தொகுதியில அண்ணன் முதலில் அறிவித்தது 2 சட்டமன்ற தொகுதிக்கு தான். நான் அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதிக்கும் அண்ணன் கலைஞர் அவர்களை 1000 விளக்கு தொகுதிக்கும் தான் அறிவித்தார். அதன் பிறகு RK நகர் தொகுதிக்கு அவர் வெண்ணிலா அவர்கள் அறிவித்தார். அப்பொழுது பல தொகுதிகள் இருக்கும் போதும் இந்த தொகுதிக்கு அவர் சரியாக இருப்பார், இந்த தொகுதியில் நிறுத்தப்பட்டால் அவர் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது, இந்த தொகுதியுடைய நிர்வாகிகள் அவரை வந்து வெற்றி வேட்பாளராக மாற்றுவார்கள் என்ற ஒரே நம்பிக்கையோடு உங்களிடம் அண்ணன் வந்து அவர் ஒப்படைத்திருக்கிறார். ஆகவே அந்த நம்பிக்கையை நீங்கள், அதுவும் எனக்கு வந்து மணிகண்டன் மீதும் சசிகுமார் மீதும் மிகுந்த நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் நான் பல முறை பார்த்திருக்கிறேன், அந்த உழைப்பு, பெரும் உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் ரெண்டு பேருமே. அந்த உழைப்புக்காக நம்பித்தான் அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுத்திருப்பார். அவரை இந்த தொகுதிக்கு அனுப்பி வைத்தால் இவர்கள் அவரை வெற்றி கண்டிப்பாக வெற்றியடைய வைப்பார்கள் என்று. அதனால் நான் ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்பது எவ்வளவு பெரிய கடினமான உழைப்பு, பொருளாதார உழைப்பு பொருளாதாரம் மட்டுமல்ல, பொருளாதாரம் நம்மிடம் மிக மிக, அதாவது நம்மிடம் இல்லாத ஒரே விஷயம் பொருளாதாரம் தான். அந்த பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலையிலும் நம்முடைய மன உறுதியும் உழைப்பை மட்டுமே நம்பி களத்தில் நாம் நிற்கிறோம். அப்படி நிற்கும் போது அந்த சட்டமன்ற தேர்தலிலே எதிர் அணியிலிருந்து திமுகவோ அதிமுகவோ எந்த அணியில் இருந்தாலும் அவர்கள் அதாவது இன்னைக்கு காலையில கூட ஒரு எங்களுடைய வழக்கறிஞர் பாசனுடைய கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, அவர்கள் செலவு பண்ணக்கூடிய அந்த தொகையினுடைய வட்டியை கூட நம்ம செலவு பண்றது இல்லை, அந்த அளவு கூட நம்மளால பண்ண முடியாது. ஒரு தொகுதிக்கு 50 கோடி ரூபாய் அவர்கள் செலவு செய்தால் நம்மளால் அதற்கு அது வந்து ஒரு 15% கூட நம்மளால் செய்ய முடியுமா என்றால் கஷ்டம். ஆனால் அதை தாண்டி அவரிடம் பணம் மட்டும்தான் இருக்குது, நம்மிடம் உழைப்பு இருக்கிறது, நல்ல சிந்தனை இருக்கிறது. எனவே என்னுடைய தங்கை ரோஷினி அவர்கள் இந்த சட்டமன்றத்திலே பெரும் வெற்றி அடைந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் சட்டசபைக்கு செல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அந்த ஆசை நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.